வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான சரிவிலையும் தொடர் சரிவிலையும் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி இருபது ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து இருபதாயிரத்தி தொள்ளாயிரமா நம்மளுக்கு கடந்த ஒன்றரை நாட்களில் மட்டும் கிராமுக்கு மூன்று ரூபா பத்து பைசாவும் கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு. அதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐந்தாவும், கால் அரை பவுனோட விலை ஐம்பத்தி நான்காயிரத்தி இருபதாம், Sovereign ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி நாற்பதாக காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. தொடர் சரிவின் மூலமாக அரை பவுனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலும் சவரனுக்கு ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் சரிவில் காணப்படுற அதே வேளையில் அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம், அரை பவுன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினாறாம், Sovereign விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு இரநூத்தி நாற்பத்தி நாலும் சவரனுக்கு நானூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் வரை இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.